இரு சக்கர வாகன சஸ்பென்ஷன் அமைப்பு அறிமுகம். Introduction to two wheeler suspension system. நீங்கள் பைக் அல்லது ஸ்கூட்டரை ஓட்டும்போது பள்ளங்கள் மற்றும் கரடு முரடான சாலைகளால் உங்கள் உடல் ஏன் பாதிக்கப்படுவதில்லை என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இதற்கு காரணம் சஸ்பென்ஷன் சிஸ்டம். இன்று நாம் இரு சக்கர வாகன சஸ்பென்ஷன் சிஸ்டம் என்றால் என்ன, அது எவ்வாறு செயல்படுகிறது மற்றும் உங்கள் பயணத்தை சௌகரியமானதாகவும் பாதுகாப்பாகவும் மாற்றுகிறது என்பதை புரிந்து கொள்வோம். சஸ்பென்ஷன் சிஸ்டம் இரு சக்கர வாகனங்களின் ஒரு முக்கிய அங்கமாகும். இது வாகனத்தின் சக்கரங்களுக்கும் உங்கள் உடலுக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்படுகிறது. சஸ்பென்ஷன் சிஸ்டத்தின் முக்கிய நோக்கம் சாலையின் சீரற்ற தன்மையை அப்சர்வ் செய்து வாகனம் நிலையாக இருக்கவும் ஓட்டுநர் குறைவான அதிர்ச்சிகளை தாங்கவும் உதவுதல் ஆகும். இது தவிர இது வாகனத்தின் கையாளுதல் மற்றும் பிரேக்கிங்கையும் மேம்படுத்துகிறது. நாம் இப்போது இரு சக்கர வாகன சஸ்பென்ஷன் அமைப்பின் வகைகளை பற்றி பேசலாம். முக்கியமாக இரண்டு வகையான சஸ்பென்ஷன் அமைப்புகள் உள்ளன. முன்புற சஸ்பென்ஷன். முன்புற சஸ்பென்ஷன் இது பைக்கின் முன்பகுதியில் உள்ளது மற்றும் ஸ்டியரிங் மற்றும் கையாளுதலை கட்டுப்படுத்துகிறது. பொதுவாக இதில் ஃபோர்க் சிஸ்டம் உள்ளது. இது பள்ளங்கள் மற்றும் சீரற்ற சாலைகளில் அதிர்ச்சிகளை குறைக்கிறது. பின்புற சஸ்பென்ஷன். பின்புற சஸ்பென்ஷன் இது பைக்கின் பின்புறத்தில் உள்ளது. மேலும் இது பின்புற சக்கரத்தை கட்டுப்படுத்துகிறது. பின்புற சஸ்பென்ஷனில் பொதுவாக ஹைட்ராலிக் ஷாக்கர்கள் அல்லது ஸ்பிரிங் இருக்கும். இது பைக்கின் சமநிலையை பராமரிக்கிறது மற்றும் கூடுதல் குலுக்கலை அப்சர்வ் செய்கிறது. சஸ்பென்ஷன் அமைப்பின் முக்கிய கூறுகள் சவாரியின் நிலைத்தன்மை, சமநிலை மற்றும் வசதியை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த முக்கிய கூறுகளை விரிவாக புரிந்து கொள்வோம். ஸ்பிரிங். ஸ்பிரிங் என்பது சஸ்பென்ஷனின் மிக முக்கியமான பகுதியாகும். இது வாகனத்தின் எடையை தாங்கி பள்ளங்கள் வழியாக செல்லும்போது அதிர்ச்சியை அப்சர்வ் செய்துவிடும். ஷாக் அப்சார்பர்கள். ஷாக் அப்சார்பர்கள் பயணத்தை சௌகரியமானதாக ஆக்குகின்றன. அவை அதிர்ச்சிகளை குறைத்து ஓட்டுநருக்கு சௌகரியமான பயண உணர்வை தருகின்றன. ஃபோர்க். ஃபோர்க் சிஸ்டம் முன்புற சஸ்பென்ஷனில் பயன்படுத்தப்படுகிறது. இது சக்கரத்தை நிலையாக வைத்திருக்கிறது மற்றும் வாகனத்தின் திசையை மாற்ற உதவுகிறது.
இப்போது சஸ்பென்ஷன் சிஸ்டம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை புரிந்து கொள்வோம். உங்கள் பைக் அல்லது ஸ்கூட்டரை ஓட்டும்போது நீங்கள் பள்ளங்கள் அல்லது சீரற்ற சாலைகளில் செல்லும்போது சஸ்பென்ஷன் சிஸ்டம் இந்த அதிர்ச்சிகளின் ஆற்றலை ஸ்பிரிங்ஸ் மற்றும் ஷாக் அப்சார்பர்களின் உதவியுடன் அப்சார்ப் செய்து இந்த ஆற்றலை பொதுவாக வெளியிடுகிறது. இதனால் ஓட்டுநர்கள் குறைவான அதிர்ச்சிகளை உணர்கிறார்கள். இது வாகனத்தை நிலையாக வைத்திருக்கிறது மற்றும் பிரேக்கிங் மற்றும் கையாளும் திறனையும் அதிகரிக்கிறது. சஸ்பென்ஷன் அமைப்பின் முக்கியத்துவம். சஸ்பென்ஷன் அமைப்பின் வகைகள் மற்றும் முக்கிய கூறுகளை பற்றி இப்போது நீங்கள் புரிந்து கொண்டுள்ளீர்கள். அது ஏன் முக்கியமானது மற்றும் அது உங்கள் பைக்கின் செயல்திறனை எவ்வாறு பாதிக்கிறது என்பதை இப்போது நாம் கற்றுக்கொள்வோம். பாதுகாப்பு. சரியான சஸ்பென்ஷன் உங்கள் வாகனத்தின் சமநிலையை பராமரிக்கிறது. இது விபத்துகளின் அபாயத்தை குறைக்கும். சௌகரியமான பயணம். இது அதிர்ச்சிகளை அப்சார்ப் செய்து ஓட்டுநருக்கு ஒரு சௌகரியமான அனுபவத்தை வழங்குகிறது. சிறந்த கையாளுதல். சஸ்பென்ஷன் சீராக வேலை செய்யும் போது பைக் அல்லது ஸ்கூட்டரின் கையாளுதல் மற்றும் திசையை கட்டுப்படுத்துவது எளிது. சுருக்கம். இந்த வீடியோ மூலம் இரு சக்கர வாகனங்களின் சஸ்பென்ஷன் சிஸ்டம் பற்றி அறிந்து கொண்டோம். முன்புற சஸ்பென்ஷன், பின்புற சஸ்பென்ஷன் மற்றும் சஸ்பென்ஷன் சிஸ்டத்தின் முக்கிய கூறுகளான ஸ்பிரிங், ஷாக் அப்சார்பர் மற்றும் ஃபோர்க் பற்றி அறிந்து கொண்டோம். சஸ்பென்ஷன் சிஸ்டம் எவ்வாறு செயல்படுகிறது, வாகனத்தின் நிலைத்தன்மை, பிரேக்கிங் கையாளுதல் மற்றும் சவாரி செய்பவரின் சௌகரியம் ஆகியவற்றில் அது எவ்வாறு பங்கு வகிக்கிறது என்பதையும் அறிந்து கொண்டோம். இது தவிர சஸ்பென்ஷன் சிஸ்டம் ஏன் அவசியம் என்பதையும் அறிந்து கொண்டோம். இது சாலையின் சீரற்ற தன்மையால் ஏற்படும் அதிர்ச்சியை குறைப்பது மட்டுமல்லாமல் பாதுகாப்பு, சௌகரியமான பயணம் மற்றும் சிறந்த கையாளுதலையும் உறுதி செய்கிறது. இப்போது உங்கள் முறை. இரு சக்கர வாகனங்களில் பயன்படுத்தப்படும் பல்வேறு வகையான சஸ்பென்ஷன் அமைப்புகளை பெயரிட முடியுமா?